வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிபர்கள் ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியான தகவல். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். 7 மாதங்களில் கிடைக்கப்பெற்றுள்ள 122 மில்லியன் ரூபாய் வருமானம். 34 வருட ஆக்கிரமிப்பில் இருந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு செல்ல அனுமதி. கல்வி கற்க சென்ற 2 பாடசாலை மாணவிகள் திடீர் மாயம், தாய் போலீசில் முறைப்பாடு. வரி செலுத்துவோருக்கு விரைவில் நிவாரணம், நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல். வழங்கப்பட்ட 1 மில்லியன் கடவுச்சீட்டுகள் 2,30,000 பேர் மாத்திரமே இடம்பெயர்வு. தங்கம் வாங்கவுள்ளோருக்கு வெளியான தகவல், தொடர்ந்து வீழ்ச்சி காணும் விலை. தொடர்வன விரிவான செய்திகள். ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்களின் நிலுவை சம்பளம் தொடர்பான அறிக்கையை ஜனாதிபதி அலுவலகம் கோரியிருந்த போதிலும் இதுவரை கல்வி அமைச்சினால் அனுப்பி வைக்கப்படவில்லை என தெரிய வந்துள்ளது. அறிக்கை தயாரிப்பது தொடர்பில் கடந்த 31ஆம் திகதி தொழிற்சங்கங்களை அழைத்து கலந்துரையாடல் ஒன்றை அமைச்சு நடத்தியிருந்தது. கடந்த மாதம் 19ஆம் திகதி ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி அலுவலகம் கல்வி அமைச்சிடம் அறிக்கை கோரியுள்ளது. சம்பளம் வழங்கப்படாத நிலையில் ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் மேற்கொண்ட பணி பகிஷ்கரிப்பின் பின்னர் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கல்வி அமைச்சர் கலாநிதி சுசில் பிரேமஜெயந்த, ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க, கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தர மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். தொழிற்சங்கங்களுடன் கலந்துரையாடி சம்பள நிலுவை அறிக்கையை அனுப்புமாறு ஜனாதிபதியின் செயலாளர் அந்த கலந்துரையாடலில் தெரிவித்திருந்தார். எனினும் இதுவரையில் அறிக்கையை அனுப்புவதற்கு அமைச்சு நடவடிக்கை எடுக்கவில்லை என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அடுத்த ஆண்டு ஜனவரியில் 10,000 அல்லது 15,000 ரூபாவினால் அதிகரிக்க எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ராஜகிரிய தேர்தல்கள் ஆணைக்குழுவில் வேட்புமனு தாக்கல் செய்ததன் பின்னர் அங்கு கூடியிருந்த ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அனைத்து மக்களையும் பாதுகாப்பதற்காக செப்டம்பர் 21ஆம் திகதி மக்கள் ஆணையை பெற்றுத் தருமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், தேர்தலை நடத்துவது ஒருபுறம் இருக்க அரசாங்கத்தை கூட கொண்டு செல்ல முடியாதென சிலர் கூறிய போது 2 வருடங்களுக்குள் நாட்டில் ஜனாதிபதி தேர்தலை நடத்தும் நிலைக்கு கொண்டு வந்த தன்னிடம் இனிவரும் காலங்களிலும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வலு இருப்பதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டின் பொருளாதார நெருக்கடியை நிவர்த்திக்க முன்வராத தலைவர்களிடம் நாட்டை ஒப்படைப்பது பொருத்தமானதாக அமையுமா என்பதனை மக்கள் தீர்மானிக்க வேண்டும். எரிந்து கொண்டிருந்த நாட்டில் அந்த நிலையை தடுத்து இன்று நாட்டை முன்னோக்கி கொண்டு வந்துள்ளோம். அழிவை தடுக்க எதிர்க்கட்சிகள் எவரும் ஆதரவு வழங்கவில்லை. அரசாங்கத்தை பதவி விலக சொல்லிவிட்டு அவர்களும் ஓடிவிட்டனர். அத்தகையவர்கள் ஆட்சியை பெறுவதற்கு தகுதியானவர்களா என்பதை மக்களே தீர்மானிக்க வேண்டும். ஆனால் இன்று இந்த பிரச்சனைகளை தீர்த்து நாட்டை முன்னேற்றியுள்ளோம். நாடு வங்குரோத்தாகும் முன்பும் கூட மக்களுக்கு வழங்கப்படாத நிவாரணத்தை வங்குரோத்தடைந்த காலத்தில் மக்களுக்கு வழங்கியுள்ளோம். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அஸ்வெசும மற்றும் உரிமைய வேலை திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டன. மேலும் கடந்த ஜனவரி மாதம் அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வு வழங்கப்பட்டது. அடுத்த ஆண்டு ஜனவரியில் மேலும் 10,000 அல்லது 15,000 ரூபாவினால் அதிகரிக்க எதிர்பார்க்கிறோம். நடுத்தர மக்களின் வரிச்சுமையை குறைக்கும் திட்டமும் எம்மிடம் உள்ளது. மேலும் அரசு தொழில் வாய்ப்புகளை வழங்கும் பணிகளும் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளன. தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்தோம். தனியார் துறைகளிலும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் கட்டியெழுப்பப்பட்டு வரும் பொருளாதாரத்தை நாம் அனைவரும் முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும். ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டம் இன்னும் 2 அல்லது 3 வருடங்களுக்கு தொடரப்பட்டு இந்த நாட்டு மக்களை வளப்படுத்தக்கூடிய புதிய பொருளாதாரம் நாட்டில் உருவாக்கப்படும். இன்று நாம் ஆரம்பித்துள்ள இந்த வேலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வதன் மூலம் இந்நாட்டு மக்களின் எதிர்காலத்தை பாதுகாக்க செப்டம்பர் 21ஆம் தேதி எனக்கு மக்கள் ஆணையை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாட்டில் புதிய பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தப்பட்டு இந்த நாட்டு மக்களுக்கு சிறந்த எதிர்காலம் கட்டியெழுப்பப்படும் என்று தெரிவித்தார். கடந்த ஜனவரி மாதம் தொடக்கம் இதுவரையான 7 மாதங்களில் ஹலால் திணைக்களம் 122 பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டியுள்ளதாக ஹலால் ஆணையாளர் நாயகம் MJ Gunasiri குறிப்பிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டில் அரசாங்கத்தின் வருமான இலக்கு 230 பில்லியன் ரூபாவாகும். ஹலால் அனுமதிகளை வழங்குவது அரசாங்கத்தின் கடமையாகும். புதிய ஹலால் உரிமங்கள் அரசியல் நோக்கத்துடன் வழங்கப்படுவதாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை மறுப்பதாகவும் இது ஜனாதிபதி தேர்தலுக்காகவோ அல்லது வேறு எந்த அரசியல் நோக்கத்துக்காகவோ வழங்கப்படவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். புதிய அனுமதி பத்திரங்களை வழங்குவதன் மூலம் மாத்திரம் 1500 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். கடந்த 2 ஆண்டுகளாக அரசு எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடி மற்றும் பிற காரணங்களால் ஹலால் உரிமங்களை வழங்கி அரசின் வருவாயை அதிகரிக்க அரசு முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மேற்கு கிராம சேவகர் பிரிவிற்குட்பட்ட கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு சென்று வழிபட இன்றைய தினம் அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் பெருமளவிலான மக்கள் சென்று பொங்கல் பொங்கி சிறப்பு பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டனர். கடந்த 30 வருட காலத்திற்கு மேலாக இராணுவத்தின் உயர் பாதுகாப்பு வலயத்தினுள்ளே கடற்படையினரின் கட்டுப்பாட்டிலே காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலய வழிபாடுகளுக்கு இன்று அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் அங்கு சென்ற பொதுமக்கள் ஆலயத்தை சிரமதானம் செய்து பொங்கல் பொங்கி பூஜை வழிபாடுகளை மேற்கொண்டனர். நீண்ட காலத்தின் பின்னர் தமது ஆலயத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டதை மிகவும் சந்தோஷமாக வரவேற்ற பொதுமக்கள் ஆலயம் சிதைவடைந்திருப்பதை கண்டு கடும் மனவேதனை அடைந்திருந்தனர். இதன்போது யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசு அதிபர் மானா பிரதீபன், யாழ்ப்பாண மாவட்ட மேலதிக அரசு அதிபர் ஸ்ரீமோகன், செஞ்சொற்செல்வர் ஆர் திருமுருகன், கடற்படை அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அந்த வகையில் இன்று முதல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆலயத்திற்கு சென்று மக்கள் வழிபட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை கிருஷ்ணன் ஆலயம் என்ற காரணத்தினால் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விசேட தினங்களிலும் வழிபட பொதுமக்கள் அனுமதி கோரியதால் அது தொடர்பாக உரிய தரப்புகளுடன் பரிசீலிப்பதாகவும் வலிகாமம் வடக்கில் உள்ள ஏனைய காணிகளை விடுவிக்கும் செயற்பாடுகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்தார். மொனராகலை வெள்ளவாய ஹொட்டவெஹரகல பிரதேசத்தில் வசிக்கும் 15 வயதுடைய 2 மாணவிகள் காணாமற் போயுள்ளதாக வெள்ளவாய போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த மாணவிகள் நேற்று முதல் காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இரு மாணவிகளும் வெள்ளவாய பிரதேசத்தில் உள்ள தேசிய பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்பவர்கள் என தெரிய வந்துள்ளது. ஹொட்டவெகரகலாய பிரதேசத்தில் வசித்து வரும் மாணவி அதே கிராமத்தில் வசிக்கும் இவரது நண்பி வீட்டிற்கு 14ஆம் திகதி மாலை கல்வி கற்பதற்காக வந்துள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மறுநாள் காலை 2 பெண்களும் வீட்டில் இல்லை என அப்பெண்ணின் தாய் வெள்ளவாய போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இதனை அடுத்து வெள்ளவாய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரி செலுத்துவோருக்கு வரி நிவாரணம் வழங்குவதற்கான முன்மொழிவுகள் சர்வதேச நாணய நிதியத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அனுமதி கிடைத்தவுடன் நிவாரணம் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். கேகாலை ருவன்வெல்லவில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கடந்த 2 வருடங்களாக மக்கள் கணிசமான இன்னல்களை எதிர்கொண்டு பல தியாகங்களை செய்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த மக்களுக்கு விரைவில் நிவாரணம் வழங்குவதற்கு அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நிதி அமைச்சர் என்ற வகையில் சமூகம் எதிர்கொள்ளும் சவால்களை ஜனாதிபதி புரிந்து கொண்டுள்ளதாகவும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதி தொடர்ந்து சிந்தித்து வருவதாகவும் அமைச்சர் சியம்பலாபிட்டிய மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வரி செலுத்துவோர் மற்றும் பொதுமக்களுக்கு விரைவில் நிவாரணம் வழங்குவதற்காக சர்வதேச நாணய நிதியத்தினுடனான ஒப்பந்தங்களை மதிக்க அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். 2023ஆம் ஆண்டில் 1 மில்லியன் கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் 2,30,000 பேர் மாத்திரமே இடம்பெயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் அண்மையில் நடைபெற்ற அரசாங்கம் தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழு கூட்டத்தின் போது இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்போது குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய 2023 கிட்டத்தட்ட 1 மில்லியன் கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டதாகவும் ஆனால் அவற்றில் 23% மாத்திரமே பயன்படுத்தப்பட்டதாகவும் மீதமுள்ள 77% கடவுச்சீட்டுகள் பயன்படுத்தப்படவில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் இந்தியா மற்றும் நேபாளத்திற்கு செல்லும் யாத்ரீகர்களுக்கு கடவுச்சீட்டு பெறுவதில் உள்ள தடைகள் உடனடியாக நீக்கப்படும் என குடிவரவு குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை பணம் செலுத்தி கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வது மக்களின் உரிமை என்பதால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையில் கோரப்பட்ட கடவுச்சீட்டுகளை வழங்குவது குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் பொறுப்பாகும் என்றும் அங்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,35,203 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை 25,940 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்தோடு 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,07,500 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 23,780 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 1,90,250 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதிபர்கள் ஆசிரியர்களின் சம்பளம் தொடர்பில் வெளியான தகவல். அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். 7 மாதங்களில் கிடைக்கப்பெற்றுள்ள 122 மில்லியன் ரூபாய் வருமானம். 34 வருட ஆக்கிரமிப்பில் இருந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்திற்கு செல்ல அனுமதி. கல்வி கற்க சென்ற 2 பாடசாலை மாணவிகள் திடீர் மாயம், தாய் போலீசில் முறைப்பாடு. வரி செலுத்துவோருக்கு விரைவில் நிவாரணம், நிதி ராஜாங்க அமைச்சர் தகவல். வழங்கப்பட்ட 1 மில்லியன் கடவுச்சீட்டுகள் 2,30,000 பேர் மாத்திரமே இடம்பெயர்வு.
தங்கம் வாங்கவுள்ளோருக்கு வெளியான தகவல், தொடர்ந்து வீழ்ச்சி காணும் விலை. தொடர்வன விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.